வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பதிவு பார்த்திங்கன்னா யுகாதின்னு சொல்லக்கூடிய தெலுங்கு வருஷ பிறப்பை பற்றி தான் பேச போகிறோங்க. அதே மாதிரி தெலுங்கு வருஷ பிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா எப்படிலாம் தெலுங்கு வருஷ பிறப்பு கொண்டாடுறதுன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சோமகாசுரன் ஒரு அசுரன் வந்து வாழ்ந்து வந்தான். அவன் பார்த்திங்கன்னா பிரம்மன்ட்ட வந்து இருந்த வேதம் எழுதப்பட்டிருந்த ஓலைச்சுவடிகளை திருடி கொண்டு போய் கடலுக்கு அடியில் கொண்டு போய் ஒளிய வச்சுட்டான். பிரம்மன் வந்து மகாவிஷ்ணுவிடம் போய் முறையிட்டார். அப்போ பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு ஒரு மச்ச அவதாரம் எடுத்து அந்த வேத ஓலைச்சுவடிகளை மீட்டு தந்தார். அதை பார்த்திங்கன்னா அன்னைக்கு தான் வந்து யுகாதின்னு சொல்கிறாங்க. அதனால் நாமும் அதே மாதிரி நம்ம குடும்பத்தோட இந்த யுகாதி தினத்தன்று வழிபட்டோம்னா மிகுந்த நன்மை தருமா. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நம்ம யாரெல்லாம் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா தெலுங்கு இன மக்கள், தெலுங்கு தேசத்து மக்கள் அனைவரும் இந்த பண்டிகையை வந்து கொண்டாடப்படுகின்றாங்க. யுகங்கள் பிறக்கக்கூடிய மாதமாக இருப்பதால் இதை தான் வந்து யுகாதி அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஏன் யுகாதின்னு பேர் வந்ததுக்கு காரணம் வந்து யுகங்கள் பிறக்கக்கூடிய மாதமாக இருப்பதால் தான் அதை வந்து நம்ம யுகாதின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா எப்போ வரும் அப்படின்னு சொன்னோம்னா பங்குனி மாதம் வரக்கூடிய அமாவாசையை மறுதினம் பார்த்திங்கன்னா பாட்டியம்மை தினத்தன்று யுகாதி கொண்டாடப்படுவோம். இது எப்போதும் வருஷம் வருஷம் இந்த தினத்தன்னைக்கு தான் நம்ம கொண்டாடுறோம். இதை வந்து எப்படி வழிபடலாம் ஒன்று பார்த்திங்கன்னா காலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சு மாவிலை தோரணம்லாம் மொதல் நாளே நம்ம மாவிலை தோரணம் பார்த்திங்கன்னா ஒரு கொத்து வேப்பந்தழை, ஒரு கொத்து வந்து மாவிலை, ரெண்டும் இப்படி மா மாறி மாறி அது மாதிரி கட்டி வாசப்படியில் கட்ட சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முதல் நாளே எல்லாம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் பூஜை ஜாமான்லாம் விளக்கி எல்லாம் இது பண்ணி அடுத்த நாள் யுகாதி கொண்டாடுறதுக்கு முந்தின நாளே செஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தலை தேய்ச்சி எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுட்டு அஞ்சரை மணிக்கெல்லாம் வந்து விளக்குகளை ஏற்றி பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்கிறாங்க. எப்படியெல்லாம் வழிபடலான்னா ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோடனே குலதெய்வத்தை வந்து நிலைநிறுத்தி குலதெய்வத்திடம் வேண்டிட்டு எல்லா கடவுளையுமே அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வழிபடணும். நான் சிவன், பார்வதி, பிரம்மா, விஷ்ணு எல்லா சாமியையும் நம்ம அந்த சாமிக்கான ஸ்லோகங்கள், ஸ்துதி எல்லாமே நம்ம என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் வந்து நம்ம படிக்கலாம். படிச்சுட்டு பிரசாதம் பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து உப்புட்டு, குழிப்பணியாரம், பால் பாயாசம், புளியோதரை அதெல்லாம் வந்து வச்சு படைக்கிறோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு வந்து இந்த பச்சை பச்சடின்னு ஒன்று செய்வாங்க. அந்த பச்சடியில் பார்த்திங்கன்னா அறு சுவைகளும் நிறைந்திருக்கும். அறு சுவைகள் பார்த்திங்கன்னா ஆறு வகையான புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு, உப்பு இதெல்லாமே நம்ம வந்து சேர்க்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா புளி, மாங்காய், வெல்லம், வேப்பம்பூ, உப்பு, வேப்பிலை இதெல்லாமே கொஞ்சம் அப்படியே இடித்து அப்படியே உரு உருண்டையாக பிடிச்சி அதை வந்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக வைக்கிறோம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினம் வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நெய்வேத்தியம். இப்படியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த யுகாதி தினத்தன்னைக்கு நம்ம வழிபடலான்னு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கடைபிடிச்சிருந்த கடை தொன்று தொட்டு கடைபிடிச்சு வச்சுருந்த வழிமுறைகள். இதை நம்ம வந்து எப்படி நம்ம எல்லாரும் சொல்லி கடைபிடிச்சிட்ருக்காங்களா என்னங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் இதை வந்து நீங்களும் கேட்டு தெரிஞ்சு கடைபிடிக்கணும்னு சொல்லி இந்த பதிவை நாங்கள் பதிவு போடுறோம். எல்லோரும் அதை பார்த்து பதிவு பதிவை பார்த்து எல்லாம் அதே மாதிரி சாமி கும்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.